Welcome to our channel. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bca. இதோட full form first என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Bachelor of computer application. Twelfth முடிச்சுட்டு என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா கம்ப்யூட்டர் இல்லாத இடமே இப்போ வந்து இல்லாமல் இருக்குது. நம்ம இதில் வந்து இப்போ எதை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிசிஏவோட கோர்ஸ் டீட்டெயில், அட்மிஷன்ஸ் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், அதோட எலிஜிபிலிட்டி என்ன, நம்ம இதில் பாஸ் பண்ணி பிஜிலாம் முடித்தோம்னா நம்மளோட ஜாப்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன எடுக்கலாம், நம்மளோட கெரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு எதுவுமே தெரியாமல் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் B C A bachelor of computer application நம்மளோட லைஃப்பில் இப்போ நம்மளோட வேர்ல்டுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் இல்லாத பிளேசஸே இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் போங்க, அங்கே பில் கம்ப்யூட்டர் தான் போடுறாங்க. நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் பில்லு கம்ப்யூட்டரில் தான். நிறைய ப்ராசஸிங் வந்து கம்ப்யூட்டரில் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நம்ம இந்த பிசிஏல ஃபுல் அண்ட் ஃபுல் எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா ஜாவா, சி ப்ளஸ் ப்ளஸ் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு syllabus தாங்க பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து இந்த B C A course, bachelor of computer application கோர்ஸோட eligibility என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கோர்ஸ்க்கும் ஒவ்வொரு எலிஜிபிலிட்டி இருக்கும். இந்த கோர்ஸோட எலிஜிபிலிட்டி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்தில் வந்து இந்த குரூப் தான் எடுத்திருக்கணும், அந்த குரூப் தான் எடுத்திருக்கணும்னு எந்த கம்பல்ஷனுமே கிடையாது. நம்ம எந்த குரூப் எடுத்திருந்தாலுமே இந்த bca நம்ம கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து பயோ மேக்ஸ் எடுத்திருந்துருக்கலாம், இல்லை ஆர்ட்ஸ் தான் எடுத்தேன், காமர்ஸ் தான் எடுத்தேன், இந்த குரூப் எடுத்திருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த bca choose பண்ணலாம். இந்த குரூப் தான் அப்படின்னு எந்த கம்பல்ஷனுக்குமே இதுக்கு வைக்கலைங்க. அடுத்து இந்த பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோட duration பார்க்கலாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் தான். நமக்கு ஒன் இயர்க்கு டூ செமஸ்டர்ஸ் இருக்கும், த்ரீ இயர்ஸ்க்கு சிக்ஸ் செமஸ்டர்ஸ் இருக்குங்க. இப்போ வந்து எப்பயும் போல் நமக்கு வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லலாம் வந்து பேசிக்ஸ் வரும். அதே மாதிரி ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து அலைடு பேப்பர் கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறது வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அடுத்து செகண்ட் இயரில் உங்களுக்கு அதே மாதிரி மேக்ஸ் அலைடு பேப்பர் இருக்கும், நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பார்ப்பீங்க. தேர்ட் இயர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தியரி பேப்பர்ஸும் இருக்கும், ப்ராக்டிக்கல் பேப்பர்ஸும் படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன அதிகமாக படிப்பீங்க அப்படின்னா கோர் லாங்குவேஜஸ் நிறைய படிப்பீங்க. C language, C plus plus இது மாதிரி நிறைய படிப்பீங்க. இதோட ஃபீஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதோட அட்மிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைமையுமே இல்லாத சுச்சுவேஷனில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இப்போ இந்த பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோட அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெரிட் பேஸில், அதாவது உங்களோட டுவெல்த்து மார்க் வச்சு ஒரு சில பிளேசஸ் ஒரு சில காலேஜஸில் வந்து உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அது போலவே நீங்கள் என்ட்ரன்ஸ் எழுதி ஒரு சில காலேஜஸில் வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த அட்மிஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஏன்னா அந்தந்த காலேஜ் வைக்கிற ரூல்ஸ் தாங்க ஒவ்வொரு காலேஜஸ்லேயும் போயிட்டுருக்கு. அதனால் அட்மிஷன் ப்ராசஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுற காலேஜை பொறுத்து தாங்க இருக்குது. இது முடிச்சுட்டேன், நான் bca முடிச்சுட்டேன், என்ன பண்ணலான்னு தெரியலைன்னு நினைக்கிறவங்க எம் bca முடிச்சிட்டா நீங்கள் எம்சிஏ பண்ணலாங்க, எம்ஃபில் பண்ணலாம், எம்பிஏ பண்ணலாம். அவங்கவுங்க விஷ் தாங்க. நீங்கள் இந்த bca முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்கள் கெரியர் நல்லாயிருக்கும். bca முடிச்சதுக்கப்புறம் நான் பிஜி கோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க எம்பிஏ இல்லைனா எம்சிஏ பண்ணலாங்க. அதுக்கும் இப்போ நிறைய வேல்யூஸ் இருக்குது. எம்பிஏ எம்சிஏ பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது, அந்தளவுக்கு வேல்யூஸ் இருக்குங்க. அதுபோல் இது முடிச்சுட்டு என்னோடய சேலரி எப்படி இருக்கும், நான் எந்த ஜாப்க்கு போகலான்னு நினைக்கிறவங்க சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி நீங்கள் இந்த bca மட்டும்தான் எங்களால் படிக்க முடியும், அதுக்கப்புறம் நான் ஜாப்க்கு போகலான்னு இருக்கவங்க ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி நிறைய பிளேசஸில் இப்போ கம்ப்யூட்டர் அவைலபிள் இருக்க ப்ளே பிளேசஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் வேக்கன்சி நிறைய இருக்குங்க. அதே போல் நீங்கள் எம்சிஏ எம்பிஏ முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நிறைய ஃபீல்டில் ஐடி ஃபீல்டில் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் முடித்ததுக்கப்புறம் உங்களோட ஸ்கூல் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூ இப்போ போயிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஃபைனல் இயர் முடிக்கிறீங்க அப்படின்னாங்கவே அங்கே அந்த காலேஜில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குது. நீங்கள் அதிலெல்லாம் பாஸ் பண்ணீங்க, நான் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஸோ நம்ம இந்த கோர்ஸ் எடுத்துட்டோம், bca எடுத்திருக்கோம், நமக்கு வேல்யூ இருக்கா இல்லையா நம்ம கண்டிப்பாக யோசிக்கவே தேவையில்லைங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த bca கோர்ஸை சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ஜாப் வேக்கன்சியில் நிறைய இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி பிளேசஸ்க்கு வேணாலும் ஒர்க் பண்ணலாம். சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா கூட கம்ப்யூட்டர் தான் பில் போடுறாங்க. அந்த பிளேஸில் ஒரு ஸ்மால் பிளேஸ்லேயே இருக்கும்போது நம்ம ஹை பிளேஸ் போக போக நமக்கு சேலரி எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல கோர்ஸுங்க, கண்டிப்பாக சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரிலேட்டட் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கோர்ஸ் பற்றின தகவல் ஏதாவது தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றின தகவல் வேணும்னாலும் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த காலேஜஸ்லேயாவது அட்மிஷன் வேணும் அப்படின்றவங்க கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், comment பண்ணுங்கள். Thank you.